தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு GK Vasan இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றுபட்ட அதிமுக என்கிற கருத்தை தான் திரு Sengottaiyan அவர்கள் பேசியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன? கட்சி ஒன்றுபடக்கூடும் அப்படின்னு வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
தற்போது தமிழகத்தினுடைய என்டிஏ கூட்டணி, என்டிஏ அதிமுக மற்றும் அதனை சார்ந்த கட்சிகள் தமிழகத்தினுடைய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே, தேர்தலிலே வெற்றி வாகை சூடும் வகையிலே நம்பிக்கையாக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
ம் ம்
மேலும் இந்த கூட்டணியினுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் வருகின்ற தேர்தலிலே உறுதியாக வெற்றி பெறக்கூடிய தேர்தல் வியூகங்களை மிக சிறப்பாக அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வருகின்ற மாதங்களிலே நிச்சயமாக மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்கு ஒத்த கருத்துடையவர்கள் ஒரு சேர பணிகள் சிறப்பாக நடைபெறும் என்று நம்புகிறேன்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது பாஜகவினுடைய விருப்பமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது பாஜகவினுடைய தேசிய தலைமை edappadi palanisamy அவர்களை சந்திச்சு இது குறித்து ஏதாவது பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? முன்பு பேசி இருக்கிறாங்களா?
தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலான தமிழகத்தினுடைய கூட்டணியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே
ம் ம்
அந்த இரு கட்சியினுடைய தலைவர்கள் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே ஒரு சிறப்பான வியூகத்தை அமைக்க இருக்கிறார்கள். அதற்கான பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறதாகவே நான் கருதுகிறேன்.
இப்ப அதிமுகவிற்குள் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே என்டிஏ கூட்டணியில இருக்க பாஜக அதிமுக ஒட்டுமொத்தத்துக்குமான ஒரு பாதிப்பை தானே கொடுக்கும்.
நான் ஏற்கனவே சொன்னது போல என்டிஏ கூட்டணி, தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான கூட்டணி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அவருடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு எடப்பாடியாருடைய சுற்றுப்பயணமும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எனவே ஓரணியிலே திமுக வேண்டாம் என்று நினைப்பவர்கள் சேரக்கூடிய பிரகாசமான வாய்ப்பு இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
ம் சரி, என்டிஏ கூட்டணியிலிருந்து opannerselvam வெளியேறி இருக்கிறார். அவரை மீண்டும் என்டிஏ கூட்டணியில கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கா சார்? மீண்டும் அவர் என்டிஏ கூட்டணியில வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அம்மா, நான் வந்து ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்.
ம் ம்
கூட்டணிக்கு இரண்டு பெரிய துருவங்கள் கட்சியாக தேசியத்திலும் தமிழகத்திலும் இருக்கிறது.
அவர்கள் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே வியூகங்களை அமைப்பார்கள் என்று கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள்.
நன்றி சார். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு GK Vasan.